அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எது தொடர்பாக அப்படின்னா, கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் என்னோட மொபைல் ஃபோன் வந்து தொலைஞ்சதாட்டு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது எப்படி தொலைஞ்சது, எங்கே வச்சு தொலைஞ்சது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். உங்களோட மொபைல் தொலைஞ்சிட்டா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்லாம் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆமாம், இந்த பதிவு அதனுடைய தொடர்ச்சி தான். என்னுடைய தொலைஞ்சு போன மொபைல் 2 நாட்களுக்கு முன்பு, அதாவது ஜனவரி 31ஆம் தேதி எனக்கு நாகர்கோவில் எஸ்பி ஆஃபீஸில் உள்ள சைபர் கிரைம் அந்த இடத்துலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அதாவது நீங்கள் மொபைல் தொலைஞ்சு போகிறதாட்டு ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருந்தீங்க, அது தொடர்பாக நீங்கள் நேரடியாக வாங்க, உங்களோட மொபைல் ஃபோன் கிடச்சிது, அதுக்கான சிஎஸ்ஆர் காப்பியும் உங்கள் ஆதார் கார்டு கொண்டு வந்து மொபைல் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஃபோனில் சொன்னாங்க. நானும் மறுநாள் காலையில் அவங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் ஒரு கையெழுத்து போட்டு மொபைல் நம்பர் தகவல்கள்லாம் கொடுத்து என்னுடைய ஃபோனை திரும்ப பெற்றுவிட்டேன். அளவுக்கு அதிகமான சந்தோஷம். 2 மாதம் கழிச்சு தான் எனக்கு ஃபோன் கிடச்சிது. நான் மற்றொரு ஃபோன் இதை விட குறைந்த விலையில் மற்றொரு ஃபோன் வாங்கி நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். இருந்தாலும் இந்த ஃபோன் கிடைச்சதுல எனக்கு மிக்க சந்தோஷம். எனக்கு இது கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. இருந்தாலும் இது கிடைக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு துரிதமாக வந்து புகார் அளிச்சது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோன் வாங்கிய பில் வந்து நாங்கள் பத்திரமா வச்சுருந்தேன். அதனுடைய ஐஎம்இ நம்பரை நேரடியாக புகாரில் குறிப்பிட்டனால அவர்களால் இதை எளிதில் கண்டுபிடிக்க முடிஞ்சது. நீங்களும் உங்களுடைய ஃபோன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபோனுடைய ரசீது, ஐஎம்இ நம்பர் குறிப்பிட்ட அந்த ரசீதை பத்திரமா வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் உபயோகிக்கும் பொழுது பாதுகாப்பாக பயன்படுத்துங்க. எங்கேயும் தொலைந்து போகாத அளவுக்கு கவனமாக பயன்படுத்துங்க. அதை தாண்டி தொலைந்து போச்சுன்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கு இது ஒரு முயற்சி. நன்றி, வணக்கம்.